மக்களே, இந்த பூவை பாருங்க, எந்த அளவுக்கு பிரைட்னஸ் நம்மளோட கண்ணை வந்து பறிக்குது பாத்தீங்களா? எழில் கொஞ்சும் அழகை வந்து ரசிச்சுட்டே வந்துட்டே இருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா மூணாறுல இருக்கோம். ஆக்சுவலா நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? எப்படி இருக்கு? நான் அப்பெல்லாம் நம்பவே இல்லை, எப்படி மூணாறு இப்படிதான் இருக்குமா அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் மூணார் போயிருக்கேன். பட் ஆனா வந்து ரொம்ப டீப்பா வந்து உள்ள சுத்தி பார்த்ததே கிடையாது. பட் ஆனா நான் வந்து இப்போ போயிருந்தேன் ரீசெண்டா, சான்ஸே இல்லை. It's a very amazing of nature. கடவுள் படைப்பு அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்றதுன்னு வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு ஒரு படைப்பை வந்து படைச்சிருக்கா போல. ஆக்சுவலா என்னன்னா, அதுதான் சொல்றேனே, நம்ம கேரளால பிறக்காம போயிட்டோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்துடுச்சுங்க.
ஸோ மக்களே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சந்தன மரத்தை தான் வந்து விசிட் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் நம்பலை ஆக்சுவலாக சந்தன மரம் வந்து இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் போக போக தெரிஞ்சிச்சு. அந்த சந்தன மரத்துல ஒரு நேம் போர்டு வந்து எழுதி மாட்டியிருக்காங்க, எவ்வளோ மரம் இருக்கு கவுண்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கிங் நம்பர்ஸ் வந்து அதில் வந்து வச்சுருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பாக போனீங்கன்னா அங்கே விசிட் பண்ணுங்க, நீங்களும் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து ரெசார்ட்டை வந்து புக் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இந்த ரெசார்ட் வந்து நாங்கள் 6 பேர் தங்கியிருந்தோம். 4000 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக ஃபுட்டு வந்து அமேசிங்க, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஹோம் ஃபுட்டு மாதிரியே தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு அக்கா தான் கீழே வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, ரெசார்ட்டும் நல்லா இருந்துச்சு.
ஹாய், வைபை பாருங்க. செம்மையாக இருக்குங்க டேமு. மிஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியல. நீங்கள் இது மூணாறு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் இந்த பனிச்சாரல் இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே அந்த ஃபேஸில் பட்டு வேறு லெவலில் இருக்குது அட்மாஸ்பியர். பாருங்கள், வேறு லெவல் மக்களே. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். டேமு செம்ம பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக பனியில் வந்து ஒன்றுமே தெரியல, என்ன எங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. வேறு லெவலில் இருக்குது. என்ன தலைவர், இது என்ன டேமு?
இதுவா அணையரக்கனால் டேம்.
அணையார் கனால் டேமு.
வேறு லெவலில்
நம்ம அங்கேருந்தே வந்து அந்த தண்ணி பார்த்துட்டே வந்தோம். பட்சில் ஃபைனலாக டேமில் தான் வந்து நிற்கிது. கேரளாக்காரங்க தான் டேமை கட்டி தண்ணியை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. வரும்போது நல்லா செம்ம மிஸ்ட்டுங்க. இப்போ லைட்டாக அப்படியே கலைஞ்சிச்சு. அதுதான் அந்த டேமு. ஸோ ஹாய் மக்களே, இந்த ஸ்பாட்டில் மேகி செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எக் மேகி இங்கே பாருங்கள், வேறு லெவலுங்க, சான்ஸே இல்லை. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி குளிச்சுட்டு இங்கே என்ஜாய் பண்ணோம். தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐஸ் மாதிரி இருக்குது, பயங்கரமான சில்லுன்னு இருக்குது. நம்ம தம்பி வந்து மேகி சூடாக வச்சுருக்காரு. நம்மளுக்கு மேகி அந்த மேலே இருந்த கடையிலேருந்து தான் வந்துச்சு. இங்கே ஒரு கடை ஒன்று இருக்குது, அங்கேருந்து தான் வந்துச்சு. ஸோ So hi DK friends, falls ஆண்ட போயிட்டு திருப்பி வந்து ஏறி போயிட்டுருக்கோம்.
இந்த மலை ரொம்ப பெருசாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நடக்கவே முடியல.
நடக்கவே முடியலையா? ஏன்பா நடக்க முடியல? இறங்கும் போது நல்லா இருந்ததா?
நம்ம ஒரே இடத்துல வேலை பார்க்குறோமா,
ம்.
சோம்பேறித்தனமா இருக்கு.
அதனால் இந்த மாதிரி டூர்லாம் வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? அப்பா கமான், இங்கே பாருங்க மூணாரோட அழகை.
ஆமாம்.
டாட்டாவோட ப்ராடக்ட்டு, டீ ப்ராடக்ட்டு இங்கேயே வந்து ஃபேக்ட்ரி பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேயே கொடுக்குறாங்க. 3 வாங்கினா 1 ஃப்ரீ. குவாலிட்டி தரமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் மூணாறு வந்தீங்கன்னா கண்டிப்பாக.